திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பு ஊடுருவ பொருவடி வேலும் கடம்பும் தடம்புயம் ஆறிரண்டும் மருவடிவான வதனங்கள் ஆறும் மலர்க்கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதி கொண்டவே. இந்த பாடலின் பொருள், முருகப்பெருமானுடைய திருவடியும் தண்டையும் சிலம்பும் கிரௌஞ்ச மலையை ஊடுருவுமாறு போர் செய்ய வல்ல வடிவேலும் கடம்ப மாலையும் பன்னிரு தோளும் அழகு வடிவான வதனங்கள் ஆறும் குருவடிவாக வந்து என் உள்ளம் குளிர குடிகொண்டதே. இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருணகிரிநாதர் வந்து முருகா காப்பாத்து காப்பாத்துன்னு கதறிட்டு இருக்காரு இல்லைங்களா? அப்போ அருணகிரிநாதருக்கு வந்து முருகர் வந்து எப்படி வந்து குருவாயிட்டார் அப்படின்னா, அவ்வளோ அழகா வந்திருக்காரு. எப்படி வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முரு முருகப்பெருமானோட காலில் வந்து அழகான தண்டை போட்டிருக்காராம். அப்புறம் கையில வந்து சிலம்பும், அந்த சிலம்பு ஒன்று வச்சிருக்காரு. கிரௌஞ்ச மலையை ஊடுருவ வல்ல பெரும் சக்தி கொண்ட வெற்றி கொண்ட வடிவேலை வச்சிருக்காரு. கழுத்துல வந்து கடம்ப மாலை போட்டிருக்காரு. இந்த ஆறுமுகமா பன்னீர் தோளோட வந்துட்டாரு. அழகு வடிவான வதனங்கள்னா ஆறு முகம் ரொம்ப பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கான். இப்போ முரு அருணகிரிநாதர் எப்பயும் கதறுவார் இல்லைங்களா, வாப்பா முருகா வாப்பா முருகான்னு. முருகர் வந்து பார்த்தாரப்பா, என்னப்பா இதோ வந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. குருவாவே வந்துட்டாரு அருணகிரிநாதருக்கு. நாம இந்த பாட்டை படிச்சாலும் நமக்கு முருகனே குருவா வருவார் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அருணகிரிநாதர் சொல்றார். மிக்க நன்றி.